தமிழக அரசின் தலைமை கூட்டுறவு கைத்தறி நிறுவனமான கோ-ஆப்டெக்ஸ் கடந்த 90 ஆண்டுகளாக தமிழக கைத்தறி நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் பாரம்பரிய துணி ரகங்களை விற்பனை செய்து வருகிறது. அதன்படி nagapattinam கடைத்தெருவில் இயங்கும் கோ-ஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் தீபாவளி சிறப்பு விற்பனையை நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார்.
கஸ்டமர்ஸ் யாராவது இருக்காங்களா? ஒரு கஸ்டமர் நம்ம கஸ்டமர் தான். சரி, ஸ்டாஃப் யாராவது இருந்தால் வர சொல்லுங்க.
இந்த ஆண்டு கடலூர் மண்டலத்திற்கு 8.75 கோடி விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள நிலையில் நாகை மாவட்டத்திற்கு 47 லட்சமாக விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த முறை தீபாவளி பண்டிகைக்கு பெண்களை கவரும் வகையில் போச்சம்பள்ளி திருபுவனம் பட்டு, சேலம் காட்டன், நெகமம் காட்டன், கோரா புடவை, சின்னாலப்பட்டு, கூரைநாடு உள்ளிட்ட புதுரக புடவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோல சென்னிமலை போர்வைகள், ஆடவர் கலெக்ஷன், அரசு ஊழியர்களுக்கு 30% தள்ளுபடி போன்ற திட்டங்கள் இருப்பதால் கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து நம்ம கோஆப்டெக்ஸில் சிறப்பு டிஸ்கவுண்ட் சேல்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இந்த தீபாவளி சீசன் வந்து இலக்கு வந்து 47 லட்சம் வந்து இலக்கு இருக்கிறது. இந்த சேல்ஸில் சிறப்பம்சம் என்னென்றால் கைத்தறி பொருட்களுக்கு 30% தள்ளுபடி இருக்கிறது, 30% டிஸ்கவுண்ட்டு. மற்ற மிஷினால் செய்யப்பட்டுள்ள பொருளுக்கு வந்து 20% இருக்குது. ஸோ இந்த தீபாவளி சீசனில் வந்து பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து அதிகமான அளவுக்கு இங்கேருந்து பொருள் வாங்கினாங்கன்னா நிறையா லைக் ஹேண்ட்லூம் வீவர்ஸ், நிறையா தொழிலாளர்களுக்கு இதனோட பிரயோஜனம் கிடைச்சிரும். ஸோ அனைவரும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தீபாவளி சேல்ஸை வந்து மிக வெற்றி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.